அனிதாவும் ராஜுவும் திருமணம் ஆன உடனே தனி குடித்தனம் போனாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை அவங்க வீட்டை சுத்தப்படுத்த ஒரு அம்மாவை அனிதாவோட அம்மா ஒழுங்குபடுத்தி இருந்தாங்க. வேலை செய்யற அம்மா தன்னுடைய வேலைய ஒழுங்காத்தான் செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனா இதுல பிரச்சனை என்னன்னா, அதே அம்மா தான் அனிதாவோட அம்மா வீட்லயும் வேலை செஞ்சாங்க. அனிதா வீடு ரொம்ப அசுத்தமா இருக்குது, ஒரே தூசி படலமா இருக்குதுன்னு அந்த வேலை செய்யும் அம்மா அனிதா அம்மா கிட்ட சொல்ல, அனிதா அம்மா அனிதா கிட்ட, நீ என்ன வீட்டை இப்படி மோசமா வச்சிருக்க, எனக்கு கேவலமா இருக்குதுன்னு சொல்ல, அனிதா ராஜு கிட்ட வீட்டை பெருக்கி சுத்தமா வைங்கன்னு கத்துனா. ராஜுக்கு ஒன்னும் புரியல. என்ன சொல்றன்னு கேட்க அனிதா, ஏன்னா வீட்டை சுத்தப்படுத்த அந்த அம்மா வருவாங்க, அதனால நீங்க வீட்டை சுத்தமா வைங்கன்னு சொன்னா. இது எப்படி இருக்குதுங்க? இப்போ ராஜு ஒவ்வொரு வாரமும் வேலை செய்யற அம்மாவை பிரியப்படுத்த வீட்டை சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். அந்த அம்மா தான் வாங்குற சம்பளத்துக்கு வேலை செய்யணுமே. வாரா வாரம் அந்த அம்மா வந்து ராஜுவை பார்த்து, கட்டிலுக்கு கீழே குப்பையா இருக்குது, ஃப்ரிட்ஜுக்கு பின்னால நூலாம்படை இருக்குது, நீங்க சரியா சுத்தம் பண்ணலன்னு சொல்ல, ராஜு அந்த இடங்களை பெருக்கி ஒட்டரை அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இது வேடிக்கையா இருந்தாலும் இப்படித்தாங்க நாமும் இருக்கிறோம். மற்றவங்க நம்மள பற்றி நல்லா நினைக்கணுங்கிறதுக்காக நாம அடுத்தவங்கள பிரியப்படுத்த தேவையில்லாத விஷயங்களை செய்யறோம். பவுல் சொல்றத கேளுங்க. இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. நாமும் தேவனை பிரியப்படுத்த அவருக்கு பிரியமானதை செஞ்சு நல்லொழுக்கங்களோட வாழுவோம்.